அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க இன்றைய தினம் பாதிக்கப்பட்ட கல்லூரி மாணவிக்கு நீதி கேட்டு இங்கே கோவை மாவட்ட மகளிர் அணியின் சார்பிலே ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நாங்கள் நடத்தி இருக்கிறோம். அந்த சம்பவங்களை பற்றி நாங்கள் எல்லாம் தொலைக்காட்சியிலே நீங்கள் எல்லாம் தெரிவித்த செய்திகளை நாங்கள் அறிந்தோம். ஆனால் பத்திரிகைகளில் வருகிற போது சில நேரங்களில் வேறு வேறு செய்திகள் வருகிறது. பாதிக்கப்பட்ட அந்த மாணவி கல்லூரியிலே படிக்கிற மாணவி, அதுவும் சென்னை கோவையிலே மிக முக்கியமான பகுதி விமான நிலைய பகுதி. பல மாநிலங்கள் இல்லை வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய விருந்தினர்கள்லாம் வந்து வரக்கூடிய இடம். அதுக்கு பக்கத்திலேயே ஒரு பெண் இந்த அளவுக்கு சீரழிக்கப்பட்டிருக்கிறாள் என்றால் உண்மையிலேயே வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டும். உண்மை குற்றவாளிகள் கண்டுபிடித்து நடவடிக்கை, கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்பதுதான் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் வேண்டுகோள்.
இந்த 3 பேருமே வந்து உண்மை குற்றவாளிகள் இல்லைன்னு தான் நீங்க குற்றம் சாட்டுறீங்க.
24 மணி நேரத்திலேயே
அதாவது ஒரு உண்மை குற்றவாளிகளை இவங்க கண்டுபிடிச்சிருக்கிறதா சொல்றாங்க. இன்னும் 4 பேர் பேலன்ஸ்ல இருக்கோம், தேடிட்டு இருக்கிறோம்னு சொல்றாங்க. இது தகவல், நீங்க சொன்ன தகவலை தான் நாங்கள் திருப்பி சொல்றோம். ஏன்னா எங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. தொலைக்காட்சியிலையும் பத்திரிகையிலையும் வந்த செய்திகள் தான். 3 பேர்னா இந்த 3 பேரை எப்படி அடையாளம் கண்டுபிடிச்சிங்க? யார் அந்த பொண்ணு மயக்க நிலையில இருக்கு, அந்த பாப்பா பாதிக்கப்பட்ட பாப்பா வந்து மயக்க நிலையில இருக்கு. அதுக்கு வந்து இன்னும் யார் என்னன்றது அது சொல்ல முடியாத சூழ்நிலையில இருக்கு. இந்த அடிபட்ட பையனுக்கு கடுமையா அடிபட்டிருக்கு, கடுமையான முறையில பாதிக்கப்பட்டிருக்கான், பயந்துருக்கான் அந்த பையன். இதெல்லாம் நீங்க கொடுத்த செய்திகள் தான். வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறான். யாரு இந்த தகவலை உங்கள்கிட்ட சொல்லி, அதுவும் துடியலூர்கிட்ட உடனே போய் எப்படி பிடிச்சிட்டு வந்தீங்க? துடியலூர்கிட்ட போய் பிடிச்சிட்டு வந்ததா தகவல் வந்திருக்கு. இன்னைக்கு நான் கேட்க விரும்புறது என்னன்னா, உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிங்க. அதுதான் எங்க அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் திரும்ப திரும்ப சொல்றாரு. நீங்கள் தயவு செய்து யாராவது இந்த களங்கத்தை சீக்கிரமாக போக்கிவிட வேண்டும், தேர்தல் வருது, அதனால யாரையோ பிடிச்சு கொண்டு வந்து தண்டிச்சு விட்டுறணும்னு நினைக்காதீங்க. உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடித்து குற்றங்களை தடுத்து நிறுத்துங்க. இதை தான் அண்ணன் எடப்பாடியாருடைய வேண்டுகோள். அவருடைய வேண்டுகோளை ஏற்றுத்தான் இன்றைக்கு கடுமையான ஆர்ப்பாட்டம் நடத்தி இருக்கிறோம்.
சம்பவம் நடைபெற்று 24 மணி நேரத்திற்குள்ளேயே உண்மை குற்றவாளிகளை பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி காவல்துறை சொல்றாங்க.
அது எப்பவுமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்க சினிமாவில் வர்ற மாதிரி தான். அது எப்பவுமே நம்ம பார்த்தா தான் நான் பேசும்போது சொல்லியிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டு இருக்கக்கூடிய சம்பவங்கள் தான். இது ஒன்றும் புதுசாக கிடையாது. இது தொடர்
பெண்களுக்கு கையில பெப்பர் ஸ்பிரே கொடுத்துட்டு இருக்காங்க பாஜகவினர், அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஏற்கனவே வந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் இந்த செயலை தொடர்ந்து நாங்கள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
அதிமுக கொடுத்துருக்காங்க.
எல்லாருக்குமே ஒவ்வொரு அணிகள் சார்பில் பெண்களுக்கு, அதுவும் கல்லூரி பெண்களுக்கு நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். கல்லூரியில் பள்ளிக்கூடம் பள்ளி இறுதி வகுப்பு படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்போ என்னன்னா 60 வயசு பாட்டிக்கு கொடுக்க வேண்டிய நிலை வந்துட மாட்டிருக்கு. பெப்பர் கொடுத்து என்னென்ன கொடுத்து தற்காப்புக்கு போங்கன்னு சொல்ல வேண்டிய நிலைமை இன்னைக்கு இந்த ஆட்சியில். அதனால கடுமையான நடவடிக்கை எடுங்க. சும்மா வீணாக பெருமை பேசாதீங்க. நாங்கள் உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிச்சிட்டோம்னு பெருமை பேசாதீங்க.
பேசாம உண்மையான குற்றவாளி.
ஒரு மாதத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து கைது செய்பவர்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுப்போம் என முதல்வர் வந்து இன்னைக்கு ட்விட்டர்ல செய்தி போட்டிருக்காரு.
முதல்வர் நிறைய செய்திகளை இப்படித்தான் போட்டுட்டு இருக்கிறாரு. அது நீங்க எங்கள் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தஞ்சாவூருக்கு போய் நெல்லு மண்டியில போய் அந்த கிடங்குல போய் நெல்லெல்லாம் தொட்டு பார்த்து அது முளைச்சிருக்குன்னு அவர் சொன்னதுக்கு பிறகு கூட ஆதாரத்தோட உங்க தொலைக்காட்சியில உங்க நிருபர்கள் கேட்டு அவங்க முன்னாடி பார்த்ததுக்கு பிறகும் கூட இல்ல எடப்பாடியார் வந்து பொய் சொல்றாரு அப்படின்னு சொல்றாருன்னா அப்புறம் அது பொய்ன்னு அவர் சொல்றவர் இதை பொய்ன்னு சொல்ல மாட்டாரா? இதை பொய்ன்னு சொல்ல மாட்டாரா? அதை போய் நீங்க கேட்குறீங்களே, அவர் பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்தார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.